மேசராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கும் காலம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒம்போதில் தொடங்குகிறது. ஏழரை சனி என்றாலே அதீதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் அவமானங்களும் ஏற்படும் என்பது பொது விதி. இது முதல் சுற்று, வாழ்நாளில் முதல் சுற்று வருபவர்களுக்கு தான் இந்த கடுமையான சோதனைகள் என்பது ஏற்படும். சோதனைகள் மட்டுமே சோதனைகள் மட்டுமே யார் நல்லவர் யார் கெட்டவர் யார்கிட்ட எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஏழரை சனி காலம். இரண்டாவது சுற்று உள்ளவர்களுக்கு வீடு கட்டுதல், குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்தல், பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைதல், தொழில் விருத்தி அடைதல், புதிய பதவி கிடைத்தல், ப்ரொமோஷன்ஸ் ஏற்படுதல், திருமணம், குழந்தை பாக்கியம், இப்படி சுபயோக பலன்களை இரண்டாவது சுற்று இருப்பவர்களுக்கு சனி பகவான் அள்ளி கொடுக்கப் போகிறார். அதேபோல் மூன்றாவது சுற்று மரணச்சனி என்பவர்களுக்கு உடல் ரீதியான தொல்லைகளை அது கொடுக்கும். எப்பொழுதுமே அறுபதுக்கு வயசுக்கு மேலானாலே நமக்கு நோய் நொடிகள் என்பது சகஜமாக வரத்தான் இருக்கும். அது இந்த ஏழரை சனி வாரப்ப ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், அதுதான் பரிகாரம். அப்போ ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதோ அல்லது உணவு பழக்க வழக்கங்களை கரெக்டாக பண்ணிக்கிறதோ இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பரிகாரமாக அமையும். மொத்தத்தில் ஏழரை சனியை பொறுத்தவரை சிறு வயதுக்காரர்களுக்கு சோதனைகள், இளம் வயது இடைப்பட்ட வயதில் இருப்பவர்களுக்கு வெற்றிகளையும், மூன்றாவது சுற்று இருப்பவர்களுக்கு சில சோர்வுகளை மட்டுமே கொடுக்க வல்லது இந்த ஏழரை சனி. ஏழரை சனி என்றவுடன் முற்றிலும் கஷ்டகாலம் என்ற முடிவுக்கு வரக்கூடாது. உங்களுடைய ஏழரை சனி காலங்களில் தான் மிகப்பெரிய வெற்றிகள், அவமானத்தால் கோபம் ஏற்பட்டு மிகப்பெரிய சாதனைகளை படைப்பதெல்லாம் ஏழரை சனியில் தான். ஏழரை சனியில் திடீரென்று ஒரு கோடீஸ்வர யோகத்தை வழங்கி விடுவார். திடீர் அதிர்ஷ்டம், அதாவது யாரிடமாவது ஒரு பணம் வாங்கியிருந்தால் அதை எளிதாக கொடுக்கக்கூடிய வழிகளில் லாட்டரி யோகம், புதையல் யோகம் அல்லது செய்தொழிலில் பல மடங்கு லாபம், திடீர் அதிர்ஷ்டத்தால் யாருடைய பணமாவது நம்மிடம் வந்து மாட்டிக்கொள்வது. இது லீகலாகவும் நடக்குது, சிலருக்கு இல்லீகலாகவும் இரண்டாவது சுற்று சனி பொங்கு சனி கொடுத்து விடுகிறது. ஆக மொத்தத்தில் ஏழரை சனியில் திடீர் அதிர்ஷ்டத்தால் கோடீஸ்வர யோகம் என்பது மேசராசிக்காரர்களுக்கு எளிதாக கிடைக்கப் போகிறது. அதனால் ஏழரை சனி கண்டு பயப்பட தேவையில்லை. நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும் என்கின்ற வாக்குப்படி கண்டிப்பாக மிகச்சிறந்த ஒரு யோகத்தை மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு அதியோக லாப பலன்களையே செய்யும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நூறு சதவீதம்.
வெற்றி மேல் வெற்றி மேச ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. மேசராசிக்காரர்களின் குணம் என்பது பிடிவாத குணம். தான் சொல்வது சரி என்று வாதாடக்கூடியவர்கள். ஆதலால் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வெறி, வேகம், ரோஷம் இருக்கும். அதனால் எதாவது அவமானப்பட்டால் அவன் முன்னாடி நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாருங்கிற வேகத்தினால கண்டிப்பாக ரொம்ப ஸ்பீடாக செயல்படுவீங்க. சனி உங்களுக்கு அது உற்ற துணையாக இருக்கும். நீங்கள் வெற்றி மேலே வெற்றி துணிஞ்சு பெறக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வரப்போகிறது. பரிகாரம்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் பழனியில் போய் வழிபாடு பண்ணலாம், முடி காணிக்கை கொடுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு பரிகாரமாக அமையும். ஏழரை சனியில் கோவப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, நிதானமாக யோசிக்கணும். அடுத்தவங்க சொல்கிறத நம்பி இன்னொருத்தர்கிட்ட பேசிடக்கூடாது. ரொம்ப பொறுமையாக சோதனை மேலே சோதனை வந்தாலும் பொறுமையாக கரெக்டாக சிந்திச்சு யோசித்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் வெற்றி மேலே வெற்றி, கோடீஸ்வர யோகங்கிறது கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு உண்டு.